ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்க தான் நான் சொல்லித்தர போகிறேன் உங்களுக்கு. இது நான் வந்து என்னோடய ஸ்லீவ் ஹைட்டு வந்து ஆறு இன்ச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் எட்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக எடுத்து, அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அதுலேருந்து ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்னோடய பார்டர் வந்து சின்ன பார்டர்னால ரெண்டரை இன்ச்சு பார்டர்னால நான் மூணு இன்ச்சு ஹைட்டு கட் பண்ணிக்கிறேன். கீழே பார்டர் வந்து வச்சு அடிக்கிறதுக்கு மூணு இன்ச்சு கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டு மீதி இருக்கிற கிளாத்தில் இது வந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க. மெயின் கிளாத்து எடுத்துகிட்டு சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் மார்க் பண்ணிவிட்டு ஃப்ளீட் வந்து எப்படி பிடிக்கணுன்னா, இந்த பட்டு பாவாடைக்கெல்லாம் பாக்ஸ் ஃப்ளீட் பிடிப்பீங்கள, அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிளாத் வந்து எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. சென்ட்ரல் ஒரு ஃப்ளீட்டு, நான் வந்து சென்ட்ரல் ஒரு ஃப்ளீட்டு, சைடில் ரெண்டும் மூணு மூணு ஃப்ளீட் பிடிச்சிக்கிறேன். அது எப்படி பிடிக்கிறேன்னு தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்லோவாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ வந்து ஒன் சைடு நான் பிடிச்சி எடுத்துட்டேன். அதே மாதிரி ரெண்டு சைடு ஈக்குவலாக இந்த சைடு மூணு ஸ்லீ ஃப்ளீட்னா அந்த சைடு மூணு, சென்ட்ரல் ஒன்று, மொத்தம் ஏழு ஃப்ளீட் பிடிச்சிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு கைக்கு வந்து நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். இல்லை நீங்கள் க கை ஃபுல்லாக வைக்கணுன்னாலும் ஃப்ளீட் பிடிச்சிக்கோங்க. உங்கள் கிளாத் உங்களுக்கு எவ்வளோ கிளாத் இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் ஃப்ளீட்ஸ் பிடிச்சிக்கோங்க. இந்த டிசைன் வந்து ரொம்ப சூப்பரான ஸ்லீவ். அதாவது இப்போ சாரீ வந்து சிம்பிளாக இருக்குது, பட் ஆனால் கான்ட்ராஸ்ட் கலர் இல்லை, சேம் கலராக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த டிசைன் இந்த டிசைன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சேம் கலரில் நம்ம என்ன டிசைன் பண்ண முடியும்? எந்த டி கான்ட்ராஸ்ட் கலராக இருந்தால் டிசைன் எடுத்து கொடுக்கும், இதில் டிசைனே காட்டாது. அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த டிசைனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த டிசைனை போட்டு பார்த்துட்டு கஸ்டமரும் ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களோட ரிவ்யூவையும் நான் இந்த வீடியோவில் எண்டில் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நான் ஃப்ளீட்ஸ் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி சுருக்கு இல்லாமல் நீட்டாக ஃப்ளீ டைட்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு ஸ்டிச் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். அந்த ஃப்ளீட்ஸை நல்லா டைட்டாக எடுத்து விட்டு லூஸ் இல்லாமல் இருந்ததுனா தான் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ளீட்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் வரும் நீங்களும் ஸ்டிச் பண்ணினீங்கன்னா. ஓகேங்களா? பாருங்கள், இவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம லைனிங் கிளாத்தில் லெஃப்ட் ரைட் பார்த்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணும்போது பார்த்து அட்டாச் பண்ணிட்டிங்கன்னா தான் லெஃப்ட் ரைட் கரெக்டாக வரும். இல்லாட்டி சேம் சைடு ஸ்லீவாக போயிடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பாருங்கள், இதில் சென்ட்ரு மார்க் பண்ணிக்கலாம். சென்ட்ரு மார்க் கீழே மேலே ரெண்டு சைடுமே நான் சென்ட்ரு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, லைனிங் கிளாத் எடுத்து கட் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதை எடுத்து நான் வந்து ஸ்டிச்சு போட்டுக்கிறேன்.
லைனிங் கிளாத்தை எடுத்து வச்சு கரெக்டாக லைனிங்லேயும் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த சென்டருக்கு சென்டர் கரெக்டாக அந்த சென்டர் ஃப்ளீட்ஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. பாருங்கள், இது வந்து நம்ம வந்து உள் சைடு தான் உள் சைடு தான் ஸ்டிச்சு போட போகிறோம். இதை அடித்து திருப்ப போகிறது கிடையாது நம்ம. அதனால் நீங்கள் உள் சைடு வச்சு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு சுற்றி வரோம் ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. அந்த ஃப்ளீட்ஸ் வர இடத்துல எல்லாம் நீட்டாக டைட்டாக இழுத்து வச்சு அழகாக ஒரே கன்சிஸ்டன்சியாக நீங்கள் வந்து ஸ்டிச் போட்டிங்கன்னா தான் அழகாக இருக்கும் ஃப்ளீட்ஸு. இல்லாட்டி ஒரு சைடு இழுத்துச்சு வந்துச்சுன்னா அந்த க ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி சென்டரும் கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் சென்டரை பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தையெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, பிசுறு இல்லாமல் எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறீங்கன்னா, அடுத்தது நம்ம இப்போ வந்து ஸ்லீவோட மேல் பார்ட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ கீழ் பார்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மேல் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து கீழ் பார்ட் எடுத்துக்கிறேன். அந்த பார்டர் பார்டர் கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, மூணு இன்ச்சு, அதில் வந்து நான் ஆஃப் இன்ச்சு வந்து மார்க் பண்ணி ஆஃப் இன்ச் அடிச்சுக்கிறேன். அடித்து திருப்பிட்டு ஒரு அடி அடிச்சுக்கிறேன். அவ்வளோதான். ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அமுக்கு தையல் போட்டுட்டு அவ்வளோதான். அங்கே ஒரு ஸ்டிச் போட்டுட்டோம்னா நமக்கு இப்போ ஸ்லீவோட கீழ் பார்ட்டு வந்து பாதி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதை அப்படியே திருப்பி மேலே ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. நமக்கு ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீல் மேல் பார்ட்டையும் கீழ் பார்ட்டையும் ரெண்டையும் வச்சுக்கிட்டு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. ஸ்டிச்சு போட்டுட்டு போட்டுட்டு வந்து இது எடுத்து விட்டு நல்லா எடுத்து விட்டுட்டு இன்னொரு அமுக்கு தையல் போட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ ரெண்டு இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டது கீழே ஆஃப் இன்ச்சு மடிச்சு அடிச்சுக்கலாம். சென்டரில் இதில் அரை இன்ச்சு, அதில் ஒரு இன்ச்சு போயிடும். மேலே ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு பாடி அட்டாச்சில் ஒன் இன்ச்சு போயிடும். மொத்தம் ரெண்டு இன்ச்சு நமக்கு வந்து போயிடும். அப்போ வந்து உங்களுக்கு ஆறு இன்ச்சு கிடச்சிரும். இதே மாதிரி உங்களுக்கு ஹைட் எவ்வளோ வேணுமோ அதுலேருந்து ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து சென்டரில் ஒரு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளீட்ஸையும் ஜாயின் பண்ணி ஒரு சின்ன கோல்டன் கலர் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணிட்டேன்னா பின்னாடி ஒரு நாட் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி ஏழு ஃப்ளீட்ஸுக்குமே நம்ம ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், நமக்கு வந்து ஸ்லீவ் ரெடி ஆயிரும். இந்த ஸ்லீவ் எவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்மளோட கஸ்டமர் வந்து ரிவ்யூ போட்டு பார்த்து ஃபோட்டோ அனுப்பி நமக்கு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அவ்வளோதான், நமக்கு வந்து இப்போ ஸ்லீவ் ரெடி ஆயிருச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கச கச கசன்னு ஃபஃப் மாதிரி தூக்கிட்டும் இருக்காமல் ரொம்ப ஃப்ளாட்டாகவும் இல்லாமல் ஒரு டிசைன் வச்சுருக்காங்க. பார்த்தா நீட்டாக ஃபினிஷிங் நீட்டாக இருக்கிறது சூப்பராக இருக்குது. சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசைன் தான் இது.
பாருங்கள், இது வந்து நம்ம கஸ்டமரோட ரிவ்யூ தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ இதுதான் வந்து ப்ளவுஸோட ரிவ்யூ. இது எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.